எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வணக்கம் மக்களே, காலை வணக்கம். ஐயாவுக்கு முன் போர்ஷன் பின் போர்ஷன் இன்று வந்து என்ன தெரியுங்க, நான் இப்படி திருப்பி இப்படி இங்கே த இது இது வச்சுங்க, அந்த பக்கம் முகம் வச்சுங்க.
தம்பி வேணா கொஞ்சம் தள்ளி வச்சாங்க.
அது ஒரு சிறப்பான அந்த நேரத்தில் உங்களுக்கு ஆ போதியம். இந்த எல் ஃபோர் எல் ஃபைவ் நாங்கெல்லாம் சரி பண்ணி இப்போ ஐயாவுக்கு இப்போ வந்து மூலிகை ஒத்தடம் இப்போ நான் கொடுக்க போகிற மக்களே. அந்த மூலிகை ஒத்தடம் அந்த என்னென்ன செய்கிற பாருங்க. இந்த தண்ணியெல்லாம் இப்போ கொதிச்சிட்ருக்கு. ஊமத்தலை, அடாத்தோட நொச்சி இலை, வெள்ளை எருக்கம் இலை மக்களே, இதெல்லாம் நாங்கள் போட்டிருக்கோம். இதெல்லாம் போட்டு நல்லா கொதி வந்துட்டு இருக்கு மக்களே. இதுக்கப்புறம் இதை இந்த தண்ணி எடுத்து இந்த வருமா செஞ்ச இடத்துல ஒத்து கொடுத்தோம்னா, ஒத்தடம் கொடுத்தோம்னா முடிச்சு ஒத்தடம் நன்றாக ஒரு சிறப்பாக இருக்கும். இந்த காணொலியை எப்படியெல்லாம் இந்த இது பண்ணிட்டு இருக்கிறேன், இந்த இலையெல்லாம் எந்த அளவுக்கு கொதிக்கணும், இது என்ன செய்கிறேன் அப்படிங்கிறத வந்து கண்ணால் நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்களே உங்களுக்கு நல்லாக தெளிவுகள் பிறக்க மக்களே. இதில் சுண்ணாம்பு இந்த கிடையாது, சுண்ணாம்பு சத்து மாதிரி இதாகிடும் மக்களே. ஒன்று உங்களுக்கு மஞ்சத்தூள், உங்களுக்கு கற்பூரம், இவ்வளோதான் மக்களே. இன்னும் இன்னும் சில மூலிகையெல்லாம் போட்டிருக்கேன். நீங்கள் மஞ்சத்தூள் கற்பூரம் நீங்கள் போடல, நீங்கள் நாளைக்கு போட்டிருக்கீங்க மக்களே. அதனால் இன்றைய மழைகள் காரணமாக வேறு இடத்துக்கு நம்ம வந்துட்டோம், அது கொஞ்சம் மறதியாக வந்துட்டோம். அதனால் ஒரு சிறப்பாக உங்களுக்கு என்னை காட்டி கொடுத்துட்டு இருக்கிற மக்களே, இதை பாருங்கள் எப்படி ஒத்தடம் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நன்றாக உங்களுக்கு புரிதலுக்கு நன்றாக இருக்கும் மக்களே. நான் டெய்லி இதை காட்ட நினைக்க வேணாம், எந்த அளவுக்கு எப்படியெல்லாம் கொதிக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெளிவாக நான் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக மக்களே நான் வந்து சிறப்பாக வச்சிருக்கேன் மக்களே. நல்லா பாருங்க, நன்றாக பாருங்க மக்களே, என்ன பண்றேன்னு பாருங்க, தெளிவாக இருக்கும். தெளிவாக காமிக்கணுங்கிற ஒரு எண்ண நோக்கத்தோடு தான் நான் இப்படி பண்ணிட்டு இருக்கிற மக்களே. பாருங்க, நன்றாக ம்.
நான் பரவாயில்ல விடுங்க. அப்பாடா. இலை எடுக்கிறதுக்கு குச்சி மாதிரி வேணுங்களா?
என்ன அது பார்த்து எடு எடுத்து
குச்சி ஏதாச்சும் இயற்கை இலை இலை எடுக்கிறது.
குச்சி வேணுங்களா?
அந்த குச்சி அந்த ஈர்க்கு இருந்தது இல்லை, இணுக்கி போட்டீங்கல்ல, அந்த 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 குச்சி இருக்கு.
அது அந்த குச்சிங்களா? அது அது உள்ள இருக்கு வேணாம்.
சரி, அதை எடுங்க.
அது இருக்கு அப்போ.
ஆ அதை எடுங்க.
அதான்
சரி, தானே வந்து அப்படியே வாங்க.
நான் தலையை முடிக்கணும்.
அதில் பாருங்க, அந்த அந்த ஸ்பேனை கொஞ்சம் ஆஃப் பண்ணிங்க, தண்ணி சீக்கிரம் ஆறிடும். நன்றாக பாருங்க மக்களே.
சுடு சுடு சுடு
சூடு சூடுதான் பாருங்க. இந்த இருக்க நிலையை மேலே எடுத்து அப்படியே அது சூடாக பாருங்க. பாருங்க மக்களே, சூடு இருக்கா?
சுடு சுடு
சூடு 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 பாருங்க பாருங்க. இந்த சூடு உடனே ஆறிடும்.
மக்களே நன்றாக பாருங்க. இந்த இருக்கிற இலையை வச்சாச்சு. அதை வந்து ஊமத்தை இலை, கருநொச்சி, வெண்ணொச்சி எல்லாம் அதில் போட்டு, தழுதா இலை எல்லாமே அதில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதனுடைய ஒத்தடம் கொடுக்குற மக்களே. நன்றாக பாருங்க. அதுதான் நல்ல ஒரு புரிதல் நன்றாக இருக்கும் மக்களே. சூடு இறங்குதான் இல்லை? நன்றாக பாருங்க மக்களே. நன்றாக பாருங்க. நல்லா தெளிவாக தெரியும் மக்களே. இதை பாருங்க, ஒரு அற்புதமான இந்த காட்சியை, நேரடி காட்சி. இப்போ இந்த மாதிரி செஞ்சதுனால தான் ஐயாவுக்கு வந்து இப்போது ஒரு அறுபத்தஞ்சு பெர்சன்ட் எழுபது பெர்சன்ட் ஐயா வந்திருக்கு. இன்னும் ஒரு முப்பது பெர்சன்ட் சரியாச்சுன்னா ஐயா நல்லா சுத்தமாக கோலை கிடாவி குழவி நடப்பார். உங்களுடைய பிரார்த்தனைகளும் ரொம்ப அந்த ஏழு நாளாக பல மில்லியன் பேர் பிரார்த்தனை பண்ணியிருக்கீங்க மக்களே. உங்களுக்கு அனைவருக்கும் எனது மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மக்களே. சிறப்பாக இந்த ஒத்தடங்கள் அப்படியே கொடுத்துட்ருக்குறோம் ஐயா. அந்த வழிகள்லாம் ரொம்ப சிறப்பாகலாம் பறந்துடும். என்னென்னு கேட்டீங்கன்னா, அந்த எருக்க இலையை சாதாரண வேற அந்த காலத்தில் செய்வாங்க. சாதாரணமாக ஒரு செங்கலை வந்து அடுப்பில் போட்டு நல்லா சுட்டு நல்லா பழுக்க வச்சுட்டு, ஒரு அரைக்கல்ல முழுக்கல்லையே பழுக்க வச்சுட்டு அதில் எருக்க இலையை ஒரு நாலஞ்சு பத்து இலையை கொண்டாந்து அடுக்கி வச்சுருப்பாங்க. அந்த கல் மேலே வச்சு அப்படியே ஐயா மேலே ஏறி நிற்பாங்க, காலை வச்சு அழுத்துவாங்க. சூடு அதிகமாக இருந்ததுன்னா இன்னும் ரெண்டு இலையை வைப்பாங்க. அந்த கல்லில் இருக்கிற அந்த வேகமாக அந்த கல் இலை வெந்து மேலே வந்து அந்த ஆவி வந்து கால் வழியாக ஏறும். அது வலி உடனே தீரும் மக்களே. ஆனால் வந்து பிற்காலத்தில் கண் பாதிப்பு ஏற்படும். அதனால என்னுடைய குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்த ஒரு அற்புதமான அந்த கலையை அதையும் நான் சொல்கிறேன், இதையும் சொல்கிறேன் மக்களே. நல்ல ஒரு சிறப்பாக இந்த இந்த ஒத்தடம் எப்படி கொடுக்குறோம், என்ன செய்கிறோம் அப்படிங்கிறது நீங்கள் எல்லாம் தெளிவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நன்றாக தெரியும் மக்களே. நல்ல ஒரு அற்புதமான இந்த வேலையில் அடுத்து நாளை வேற காலையில் வருவேன். இங்கே பாருங்க மக்களே, நன்றாக தெரியும் எப்படியெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறோம், எங்கெங்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம், பருமா பண்ணிட்டு மக்களே நீங்கள் எல்லாம் எல்லாரும் என்னுடைய ஒரு மாணாக்கர்கள், என்னுடைய குழந்தைகள், என்னுடைய இது மாதிரி நீங்கள் வந்து உங்களை அனைவரும் என்னுடைய மக்கள், என் நாடு என் மக்கள், அப்படி மாதிரி மக்களே எல்லாரும் நீங்கள் நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஒரு மனப்பூர்வமாக நான் வந்து உங்களை மனமாற உங்களை நான் வரவேற்று இந்த கால நேரத்தில் காலையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரமாக என்னுடைய காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க. அதனால உங்களுக்கு நன்றாக ஒரு புரிதல்கள் நன்றாக இருக்கும் மக்களே. இந்த மருந்து மாத்திரை அந்த சொல்றதில்ல உங்களுக்கு நல்ல ஒரு உப கதைகளோட எதனால என்ன சமாச்சாரம்ங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிற மக்களே. இதை பாருங்க, சிறப்பாக ஐயா அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, நல்ல ஐயா சீக்கிரமா நல்லா பரிபூர்ண சீக்கிரமா குணம் அடைஞ்சிடணும் ஐயா. இந்த ஒரு ஒரு இரு மாதத்துக்குள்ள எல்லாம் சிறப்பாக வந்து ஐயா அவங்களுடைய வேலையை சிறப்பாக ஆள் இல்லாமல் ஐயாவே செய்யணும் எங்கே போனாலும். இது ஒரு நல்ல ஒரு அவங்களுக்கு நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணிக்க மக்களே. நிறைய மில்லியன் கணக்கான பேர் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். எனது வாழ்த்துக்கள் மக்களே. என்னுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமாக நல்லபடியாக இருப்பீங்க. நான் வந்து கன்னியாகுமரி குமரி முதல் இமயம் வரை நான் சென்று எல்லா ஆலயங்களும் சென்று வணங்கிட்டு வந்துட்டேன் மக்களே. இருந்தாலும் நீங்கள்லாம் உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த ஒரு நன்றியும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் மக்களே. மக்களை வந்து அப்படியே இருந்து நிறைய பேர் எல்லாரும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் நல்லாயிருக்கும். ஆனால் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. ஆனால் வந்து மக்களே எனக்கு இப்போ இந்த பண்ணி இந்த ஒரே ஒரு இருபத்தெட்டு நாளையில் ஒரு நாலு மில்லியன் பேர் பார்த்துருக்கீங்க. இருபத்தெட்டு நாளையில் நாலு மில்லியன் பார்த்துருக்கீங்க இந்த இருபத்தெட்டு நாளுக்குள்ளார மக்களே. எல்லாரும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபும் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணாயிரம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க இந்த ஒரு இருபது இருபத்தெட்டு நாளில். ரொம்ப சிறப்பாக பண்ணுறீங்க மக்களே, நல்லா பாருங்கள். நீங்கள் வந்து என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ அடுத்த நிமிஷம் உங்களுக்கு வந்துடும் மக்களே.
ஆ பண்ணிடு.
அடுத்த நிமிஷம் உங்களுக்கு வந்துடும், வீடியோ வந்துடும் மக்களே. இந்த காணொலி உங்களுடைய இல்லம் தேடி வந்துடும்.
விடு, விடு, விடு. இல்லை, வச்சு
அதுக்காக தான் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன் மக்களே. வேற ஒன்றும் சப்ஸ்கிரைப் இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் சொல்லித்தரேன், வசியத்தையும் சொல்லித் தருவேன், கொஞ்சம் உங்களுக்கு நோய்கள் போகிறதுக்கு மாந்திரிகத்தையும் சொல்லித் தருவேன் மக்களே. மற்றதுக்கெல்லாம் வேண்டாம் மக்களே. செய்வேன் அடுத்தவங்களை கெடுக்கக்கூடிய மந்திரங்கள்லாம் தெரிஞ்சாலும் கட் பண்ணு, நான் உங்களுக்கு இதை கட் பண்ணி விடுவேன்.
கட் பண்ணி விடு. ஆ ஆ கட் பண்ணி சைடில் அமுக்கி விடுங்க.
ஜோதி ஜோதி.
அந்த நல்லா பாருங்க மக்களே.
ஆளாக கட் பண்ணிடுங்க. ஆ அமுக்கி விடுங்க.
அங்கே விடுங்க.
ம் ம் அவ்வளோ அவ்வளோ அவ்வளோ.
கூட நான் கொண்டேன்.
மக்களே நன்றாக அதை பாருங்க, உத்தரவு கொடுங்க. ஆ சிறப்பாக அதை கொடுங்க. கொடுக்கும்போது தண்ணி நல்லா அந்த மூலிகையெல்லாம் வெந்து சிறப்பாக அதனுடைய வலிகள்லாம் நிவாரணி, நல்ல ஒரு வலி நிவாரணி மக்களே. தழுதால நொச்சி இலை, ஊமத்தை இலை, எருக்கை இலை மக்களே, இதெல்லாம் எடுத்து போட்டு உங்களுக்கு சிறப்பாக இதை நான் உங்களுக்கு பண்ணிட்டு இருக்கிறேன் பாருங்க. ஐயா நல்லா சிறப்பாக அந்த அந்த ஒத்தடத்தை கொடுத்துட்டு இருக்கிறாங்க மக்களே. இதெல்லாம் பாருங்க. இதெல்லாம் இது என்ன காரணம், எப்படி என்ன ஏதுன்னெலாம் நீங்கள் வந்து பார்க்கணும். எப்படி தான் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். நீங்கள் இந்த கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் நன்றாக தெரியும் மக்களே. இந்த புரிதல் நன்றாக இருக்கும் மக்களே. நான் உங்களுக்காக நான் வந்து தெளிவாக நான் சொல்லி கொடுத்துட்ருக்கிறேன். நீங்கள்லாம் இதை தெரிஞ்சுக்கணும். இந்த காணொலியை பார்த்து எல்லாமே நீங்கள் பண்ணி வீட்டில் யாருக்கோ பாட்டிக்கோ அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ உங்களுக்கோ ஏதோ ஒன்று வந்துட்டா இந்த மாதிரி இந்த இலைகளை போட்டு அங்கே எல்லா இந்த இலையெல்லாம் கிடைக்கும். எருக்க நிலை எங்கே வேணாலும் கிடைக்கும். எருக்க நிலை ஒரு அற்புதமான ஒரு மூலிகை மக்களே. இந்த எருக்க நிலை பற்றி ஒரு ஒரு நான் சமாச்சாரம் உங்களுக்கு சொல்கிறேன், அது கேட்டுக்க இந்த நேரத்திலேயே மக்களே. உலகத்தில் கிரகங்கள்லாம் வக்கர கதி ஆகி பன்னெண்டு வருஷத்துக்கு மழை பெய்யக்கூடாது என்பது ஒரு நிலை சாஸ்திரத்திலே மக்களே. அதனால மழை பெய்யாது, பன்னெண்டு வருஷத்துக்கு மழை பெய்யாது. அந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள் கிரக நிலைகள் இப்படியெல்லாம் மாறி போய் நிற்குது. அப்போ இந்த காலத்தை வருங்காலத்தை எண்ணி நம்மளுடைய
ஒருத்தரா
இல்லைங்க நம்மளுடைய திருவண்ணாமலை சித்தர் இடைக்காடர் இடைக்காட்டு சித்தர் என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னா மக்களே, நிறைய தானியங்கள் எல்லாம் விறகுகள் இருக்கும்போது மக்களே அந்த மக்களை கொண்டாந்து கொடுக்குற வைத்தியம் பண்ணி தானியங்களாகவும் அதுகளை கொண்டாந்து நிறையா கொண்டாந்து கொட்டி கொடுப்பாங்க.
ஹைகார்ட்
அந்த வரவுகளை மற்ற இதெல்லாம் உணவு கொடுத்துட்டு இந்த வரவுகளை அப்படியே பசும் சாணிகளை கொண்டுகிட்டு வந்து வரவுகளை போட்டு நன்றாக பிசைஞ்சு
அப்புறம் என்ன?
அந்த வரவுகளை பிசைஞ்சு சாணியோட நம்ம சுத்து மதில் மதில் மாதிரி ஒரு ஒரு நாளைக்கு ஒரு அரை அரை இஞ்சி உயரத்துக்கு அந்த சாணியை அப்படியே தட்டி அப்படியே சுற்றி மதில் செவல் கிட்டத்தட்ட ஒரு முழம் ஒரு முழம் ஒன்றரை முழம் அளவுக்கு நல்லா ஒரு நாலு அடி அஞ்சு அடி செவுரு, ஒரு ஆள் படுத்துக்கிற மாதிரி செவுரு அஞ்சு அடி அகலத்துக்கு அந்த சாணிகளை பொறுக்கிட்டு வந்து ஒரு மூணு அடி உயரத்துக்கு சாணியாலேயே சுவர் வைக்கிறார் மக்களே. இந்த சாணத்தினால சுவர் நாலா பக்கமும் மக்களே.
அந்த வரவை சாணி வருதுன்னா அதுக்கு எவ்வளோ வரவு தேவையோ அந்த அதிகமாக அந்த சாணி பச பச உள்ள போயிடும் மக்களே. அந்த சாணியில் இருந்ததுன்னா அந்த ஒரு பொருள் கெட்டு போகாது மக்களே. இதை யாரும் திருடர்கள் வந்து தூக்கிட்டு போக முடியாது மக்களே. அது வந்து குதிரைகளை வச்சு இதெல்லாம் கொண்டுட்டு போகணும். ஆசிரமத்தில் அந்த சுற்றி அஞ்சு அடி அகலத்துக்கு சுற்றி பெரிய இது அந்த மக்களை அந்த சாணத்தெல்லாம் பெருகிட்டு வந்து பிசைஞ்சு பிசைஞ்சு இந்த வரவெல்லாம் எடுத்து வந்து நல்லா ஒரு சுற்றி சுவர் வச்சாச்சு. காஞ்சி போச்சு மக்களே. அந்த வறுமை காலம் மழை அந்த காலங்களை வந்து மழை பெய்யாம வறுமைகளாக வந்துகிட்டு இருக்கு நாட்டில். பொருளாதாரங்கள் ஒன்றும் இல்லை, ராஜா கட்டி ஒன்றுமே இல்லை, அவ்வளோ ஒரு கஷ்டங்கள் மக்களே. அந்த மாதிரி கஷ்டமான நேரத்தில் அந்த ஆசிரமத்துக்கு யார் போனாலும் அவங்களுக்கு உணவு கொடுப்பார். அதுக்காக முன்னெச்சரிக்கையாக மக்களே அதை பண்ணிட்டாரா. அடுத்தபடியாக தண்ணியே இருக்கிறது கஷ்டமாக இருக்கும். ஏதோ குடி தண்ணி எங்கேயோ ஒரு ஊட்டில் எங்கேயோ இருந்து தோண்டி அந்த கண்ணுகள் வர்ற மாதிரி ஊட்டுகள் ஏதோ ஒரு ஊட்டை வச்சுட்டு ஆடு மாடுகள்லாம் தண்ணி கிடையாது. அப்போ இந்த எருக்கன் செடியை மலையை சுற்றி வைக்கிறார் இடைக்காடரு. மலையை சுற்றி எருக்கன் செடியை வச்சுட்டா எருக்கன் செடி வந்து எந்த அளவுக்கு காயதோ காய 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 செழுமையாக தான் வரும் மக்களே. எருக்கன் செடி மாத்திரம் நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். மழை பெய்து விட்டால் அது அப்படியே அது வாடிடும், அது சரியா இருக்காது, இலையெல்லாம் கொட்டிடும், படுத்துடும். வெறும் க மழை காலத்தில் பாருங்க, அந்த எருக்கன் செடி அப்படியே கம்பு மாதிரி தான் இருக்கும். இலை ஒரு இலை கூட உதிர இருக்காது. அதை போல மக்களே, மழை இல்லாமல் தண்ணி இல்லாமல் வளரக்கூடிய ஒரே ஒரு செடி எருக்கன் செடி. அது வெள்ளம் பாஷாணத்துக்கு சமமானது. அந்த எருக்கன் செடியை சாப்பிடக்கூடியது எதுன்னு கேட்டீங்கன்னா ஆடு. அந்த ஆடு அந்த எருக்கன் செடிகளை சாப்பிடும். சாப்பிட்டுட்டு தண்ணி இல்லாம அந்த உடம்புல வெள்ள பாஷாணம் கிடையாது, உடம்பெல்லாம் அரிப்பி எடுத்துடும் மக்களே. ஆசிரமத்துக்கு ஒடியாரும், ஒடியாந்து தன்னுடைய அந்த முதுகை போட்டு அந்த உரசு உரசுன்னு உரசுங்க எல்லா ஆடுகளும் வந்து, ஆடுகள் நிறையா ஆசிரமத்தில் மருந்துக்கெல்லாம் தேவை, அது ஆடுகள்லாம் நிறையா வளர்க்குறாங்க. வளர்க்கும்போது அந்த உரசும் பொழுது அந்த உரசல்ல கீழே அந்த சாணங்கள் அப்படியே பெய்து அப்படியே மண்ணு மாதிரி கீழே அப்படியே கொட்டிவிடும் அந்த வரவு மக்களே. டெய்லி போய் அதை கூட்டிகிட்டு வந்து நன்றாக புடைச்சி அதை சுத்தம் பண்ணி அந்த அந்த வரகை ஆற்றிலிருந்து பால் கறந்து ஒரு அஞ்சு படி பால் கறந்தாக்கா ஒரு படி அரிசி, அந்த ஒரு படி அந்த வரகு அரிசியை போட்டு நன்றாக பொறுமையாக வேக வைப்பார்கள். நல்லா அரைச்சி, நல்லா மாவாக அரைச்சி மாவாக அரைச்சி அதை வேக வைப்பார்கள். இது விட வேணாங்க, எடுத்து போட்டு போட்டுருங்க போட்டுங்க. நல்லா வேக வைப்பார்கள். வேக வச்சு ஒரே ஒரு கரண்டி சாப்பிட்டால் போதும், அவங்களுக்கு பசி இருக்காது.
அது உள்ள இங்க.
அவங்களுக்கு பசி இருக்காது. அது அமிர்தம் மக்களே, அது அமிர்தம். அப்போ தேவர்கள், முக்கோடி ரிஷிகள், மகரிஷிகள் எல்லாரும் சேர்ந்து, தேவர் தேவலோகத்துல தேவர்கள்லாம் சேர்ந்து, என்னடா யாரோ ஒருத்தன் பூலோகத்துல ஏதோ இடைக்காடனா, அந்த இடைக்காடர் வந்து யாரு வந்தாலும் சாப்பாடு கொடுக்குறானா, எல்லாம் போய் பார்த்துட்டு வரும்னு எல்லாரும் வராங்க. எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குறார். யாரு வந்தாலும் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறார். ஒரு கரண்டி கொடுத்தா போதும், அவங்களுக்கு பசியே இருக்காது, தண்ணி தேவையில்லை. அந்த மாதிரி உள்ள ஒரு வேலையெல்லாம் செய்து விட்டார் மக்களே. அப்பேற்பட்ட ஒரு காலத்துல நவக்கிரகங்கள் வாடா நம்மளும் போய் பார்த்துட்டு வருவோம் அந்த இடைக்காடனை, ஒரு கை பார்த்துருவோன்ட்டு ரெண்டு பேர் அந்த ஒன்பது நவக்கிரகமும் இடைக்காடரை பார்க்க வருகிறது. அந்த இடைக்காடரை பார்க்க வரும்போது அவருக்கு தெரியும் யாரு வராங்கன்னு தெரியும். அவருக்கு வந்து மூன்று காலத்தையும் உணர்ந்தவர் இடைக்காடர். மக்களே, மூன்று காலத்தையும் உணர்ந்தவர் இடைக்காடர். பின்னர் தான் வராங்கன்னு தெரியும் அவருக்கு. வாங்க நவக்கிரகங்களே வாங்க என்று வரவேற்று, வாங்க இருங்க இருங்கன்னு சொல்லிட்டு அவர்களுக்கு அற்புதமாக இந்த ஆட்டுப்பாலை கறந்து அந்த வரவரிசையால வேக வச்சு எல்லாருக்கும் இலை போட்டு எல்லாருக்கும் பரிமாறுறார். பரிமாற உடனே அவங்களுக்கு இது வெள்ளை பாஷாணத்துக்கு நிகரானது இல்லையா, அந்த இருக்கு அதை சாப்பிட்டுட்டு வந்த அந்த பாலுக்கு எவ்வளவு வீரியங்கள் இருக்குன்னு தெரிஞ்சுங்க மக்களே. அப்படியே எல்லாருக்கும் அப்படியே கண்ணை ஒரு அரை நாழிக்குள்ளார, அரை நாழினா பத்து நிமிஷம் பன்னெண்டு நிமிஷம் மக்களே. அந்த பன்னெண்டு நிமிடத்துக்குள்ளாரே அவங்களுக்கு தூக்கம் வந்து விட்டது மக்களே. அப்படியே எல்லாம் படுக்கணுன்றாங்க. அவங்களுக்கு விரிப்புகளை கொடுத்து அந்த நவகிரகத்தையும் தூங்க வைக்கிறார். நன்றாக தூங்கி கொண்டிருக்கிறார். தன் நிலவரம் தெரியாம தூங்கி கொண்டிருக்கிறார்கள் நவக்கிரகங்கள் மக்களே. அப்பொழுதுதான் பார்க்கிறார், யாராரு எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கணும், எந்தெந்த இடத்துல இருந்தால் மழை பொழியும் அப்படிங்கிற ஒரு கணக்கு அப்படியே அவர் தூக்கி அவங்களுக்கு ஒன்றும் தெரியாத அளவுக்கு இருக்கிறாங்க. அப்படி தூக்கி தூக்கி பெரட்டி பெரட்டி அந்தந்த இடத்துல வச்சிடுறார். வச்ச உடனேக மேகங்கள் சூழ்ந்து மழை அடியா தண்டமாக அடித்து வெள்ளம் ஓடுகிறது.
பார்த்தா இவங்களுக்கு க தண்ணியெல்லாம் பட்டு விழித்து கொண்டார்கள். யாரு? நவக்கிரகங்கள். ஆஹா, எப்படி மழை வந்தது கூட்டு கேளுங்க. ஏன் மழையெல்லாம் உங்களுக்கு, நாங்கெல்லாம் இந்த இடத்துல இருந்தோம்ல, நீங்க பாருங்க, இப்பொழுது பாருங்க மக்களே, இப்ப இப்ப நீங்க பாருங்க ஐயா, நீங்க எங்க எல்லாம் சரியான உங்க மழை பெய்யுற இடத்துல இருக்கிறீங்க, நாங்க என்ன பண்ணுவோம்? நீங்க அந்தந்த இடத்துல இருந்தீங்க, நாங்க மழை பெய்ஞ்சிட்டோம், அவ்வளவுதான் அப்படின்னு நவக்கிரகத்தையே வென்றவர் யார்? இடைக்காடர். மக்களே, நமக்கு ஒன்னே ரெண்டு வரியில ஒன்னே முக்கால் வரியில நமக்கு திருவள்ளுவர் நமக்கு அற்புதமாக நமக்கு வந்து திருக்குறளை படைத்திருக்கிறார். அந்த திருக்குறளை நமக்கு மக்களுக்காக கொடுக்கறதுக்கு அவர் போராடியும் இந்த திருக்குறளை வந்து மதுரையிலே சங்கத்திலே அதை ஏற்க மறுக்கிற மறுக்கிறார்கள். அதற்காக நமது மூதாட்டி தமிழ் அன்னை
சூடு பண்ணாங்களா?
பண்ணல ஆ ஆ பண்ணு
போதுங்க, அது எல்லாம் ஆஃப்
ஆஃப் பண்ணிடலாங்களா?
ஆ ஆ பண்ணு நமது தமிழ் மூதாட்டி
பண்ணிடுங்க. பார்த்து வாங்க வந்து.
என்ன செய்யறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இதை போராடியும் அது ஏற்ற முடியாது. எல்லாம் நாலு வரி எட்டு வரியில இதை வந்து எல்லாம் பா ஏற்றுறாங்க. இது வந்து ஒன்னே முக்கால் வரி இதெல்லாம் ஏற்றப்பட முடியாதுங்க. இல்லை, இது ஏற்றாகணும். ஒன்னே முக்கால் வரியாக இருந்தாலும் அது சிறப்பாக அது நிறையா இருக்குது அப்படின்னு எடுத்து ராஜா கிட்ட சொல்லி அதுக்கு பொருளெல்லாம் சொல்லி அம்மா இப்படியே இசையை வச்சு உனக்கு அந்த பலகைதான வரணும். யாரும் மற்ற புலவர்களாம் அந்த ஏற்க மறுக்கிறார்கள். இருந்தாலும் அம்பை போத போராடி ராஜா கிட்ட சில அதிசயங்கள்லாம் நிகழ்த்தி நீ பலகை உடைங்க, அந்த பலகை இந்த பலகையை வச்சு விட்டால் எதிர்த்து வரணும், ஓடுற தண்ணியில விட்டால் வந்தா சரிதானன்றா. அம்மா பாடல் வச்சு விடுறாங்க, அம்மா பாடல் பாடுறாங்க அவ்வை, அது எதிர்த்து வருகிறது மக்களே. அப்பதான் வந்து நமக்கு அந்த திருக்குறளை அரங்கேற்றம் செய்கிறாங்க. அப்பெல்லாம் ஓலைகளையும் சுவடிகளையும் தகட்டிலையும் எழுதி வச்சிருக்கிறார்கள் மக்களே. ஒரு ஒரு சொல்லுவாங்க, ஒரு விருந்தினர்களை எப்படி பார்க்கணும் ஐயா சொல்லுவார். கற் சாதாரணமா கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக ஐயா சொல்லுவார். அதே போல தொட்டு அனைத்து ஒரு மணற்கேணி மாந்தருக்கு கற்றடை தோறும் அறிவு அப்படின்னு சொல்லுவார். ஒரு ஆத்துல போய் ஒரு சின்ன ஒரு பள்ளம் தோண்டினா தோண்ட தோண்ட தண்ணி சுரக்கும். இந்த தண்ணியை மொல்ல மொல்ல த தண்ணி தெளிவு ஏற்படும். அதுபோல நீ படிக்க படிக்க அறிவுகள் சுரக்கும் என்று சொல்கிறார். மக்களே, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். அதே போல ஒரு விருந்து விருந்தினர் நமக்கு வராங்க அப்படின்னா மோப்பம் குழையும் அனிச்சம் முகம் தெரிந்து நோக்க குழையும் விருந்துன்னு சொல்றார். நமக்கு விருந்தாளி வராங்கனாக்கா அவங்கள வந்து மன சந்தோஷமாக அவங்கள உபசரித்து அவங்களுக்கு சாப்பாடு உணவு கொடுத்து அவங்க அனுப்பணும். அனிஷம் பூ வந்து இப்படி மோந்தாலே வாடி விடுமா, அவ்வளோ ஒரு மென்மையான பூ மக்களே. அந்த அனிச்சமும் போல வாடாத முகம் வாடாத தெளிவாக வந்த விருந்தினர்களை காத்து அனுப்பணும். இப்படிலாம் அந்த திருக்குறள் அழகாக எழுதியிருக்கிறார் மக்களே. நன்றி நன்றி, காலத்தினால் செய்த நன்றி சிறிதனினும் ஞானத்தின் மான பெரிது அப்படின்னு சொல்லுவார். நமக்கு கஷ்டமான நேரத்தில் உதவி செஞ்சால் உதவி செஞ்சிட மறக்கக்கூடாது, அவங்களுக்கு அதை தாண்டி அவங்களுக்கு செய்யணும் அப்படின்ற மாதிரிலாம் அழகாக எடுத்து நிறைய சொல்லியிருக்கிறார் மக்களே. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் எழுதியிருக்கிறார். அருமையான குறள். என்ன அவ்வையும் அது போல நிறைய செஞ்சிருக்கிறாங்க. அப்பதான் இந்த திருக்குறளை பத்தி இடைக்காடரை கூப்பிட்டு கேட்குறாங்க. அப்பா இடைக்காடர் கொங்கணையும் கூப்பிட்டு கேட்குறாங்க. மக்களே ஒரு கால் வந்து விட்டது, அந்த கால்னால கொஞ்சம் இடையூறாயிடுச்சு மக்களே. இதை பாருங்க. அப்போ திருக்குறளை பத்தி கேட்குறாங்க. இருக்கா?
ஆச்சு.
ஆயிடுச்சா? இடைக்காடர் சொல்றார், இந்த அதில் போட்டிருக்கு. திருக்குறளை பத்தி சொல்லும் பொழுது கடுகை துளைத்து எழுகடல் புகுத்தி குறுக்கே தரித்த குறள் என்று சொல்றார். அப்போ ஔவைப்பாட்டி சொல்றாங்க, என்ன அதை விட சிறந்து சொல்றாங்க, அணுவை துளைத்து எழுகடல் புகுத்தி குறுக்கே தரித்த குறள் என்று சொல்றாங்க அவ்வை. அப்பேற்பட்ட நமது மூதாட்டி. அணுங்கிற வார்த்தை அன்றோ உள்ளது, இப்பெல்லாம் பிரிச்சு அணுனா என்னங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நமக்கு தெளிவாக நமது தமிழ்நாட்டில் பிறந்தவர் கணக்கு மேதை ராமானுஜம் அவர்கள் நம்ம கணக்கை தெளிவாக அதனுடைய ஃபார்முலாவும் தெளிவாக சொல்லிக் கொடுத்தார். அந்த காலத்தில் நிறைய கணக்குகள்லாம் மக்களே
இது தொலைச்சிக்கலாம்.
இருங்க இருங்க.
எல்லாம் தமிழ் இலக்கத்தில் தான் இருக்கும்.
சட்டத்தில் இருக்கு.
நீங்கள் ஏன் எந்திரிங்க,
கான்னா ஒன்று, ஊன்னா ரெண்டு, யான்னா மூணு, சூன்னா நாலு, ரூன்னா அஞ்சு, கா அப்படிங்கிற மாதிரி அப்படி போட்டாக்கா ஆறு, ஏன்னா ஏழு, ஆன்னா எட்டு, கூ அப்படின்னா கூவண்ணா அப்படின்னாக்கா ஒம்பது, யான்னா பத்து.
தொலைச்சி கொண்டு வெளியே.
மக்களே நமக்கு கொடுத்த கணக்குகள் அவங்கெல்லாம் நல்ல ஒரு சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்காங்க மக்களே. இந்த வேலையில் உங்களுக்கு நன்றாக சிறப்பான நாளைக்கு வேற மற்ற வீடியோவில் வர அப்படியே இருங்க. அந்த துண்டு எடுத்து அடிச்சு
இந்த போங்க போங்க
இல்லை, இது இதை தொலைச்சி கொண்டு போய் வெளியே போட்டுக்கலாம்.
அது அந்த துணியை ஆ சரி சரி இதால் தெரிஞ்சு விடு மக்களே.
இருங்க.
நல்லா நன்றி வணக்கம் மக்களே. நான் உங்களுக்கு இந்த சிறப்பான ஒரு நேரத்தில் உங்களுக்கு இருந்தேன்.
இதை தொடச்சி.
இனி பல மில்லியன் பேர் பார்த்துருக்கீங்க, நிறைய எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க. அதனால் இருந்தால் மக்களே நிறைய உங்களுக்கு வீடியோலாம் கொடுக்குறேன். நான் ரொம்ப சந்தோஷமாக உங்களுக்கு எல்லாம் செய்கிற மக்களே. நன்றி வணக்கம் மக்களே. அனைவருக்கும் மறுமுறை என்னுடைய மனமார்ந்த ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ உங்களுக்கு வீட்டுக்கு ஒருத்தர் மருத்துவர் ஆக்க ஆக்காத நான் விடமாட்டேன் மக்களே. இது என்னுடைய லட்சியம், இது என்னுடைய சத்திய மக்களே, இது என்னுடைய உண்மை. நன்றி வணக்கம் மக்களே.
எப்படி இருக்குது?